வணக்கம் மக்களே. ஸோ எல்லாருக்கும் வணக்கம், ஹாப்பி வீக்கெண்ட் மக்களே. ஸோ ஓகே, இந்த வீடியோவில் வந்து அர்ச்சனா மேம் அவர்களுடைய பாடல் அஹ், தமிழ் சினிமாவில், அப்புறம் அர்ச்சனா மேமுக்கு தெரியாத, கண்ணுக்கு தெரியாத அஹ், என்ன சொல்லலாம், பிக் பாஸ்ல அர்ச்சனா மேம் அவர்களுடைய எதிரிகள் யார் அப்படி என்பது வெளியில இருந்து பார்த்த நம்ம எல்லாருக்குமே தெரியும். பட் அர்ச்சனா மேம் அவர்களுக்கு அங்கே நடப்பது என்ன அப்படி என்பது ஆஹ், அவங்களால புரிந்து கொள்ள முடிந்தாலும் வெளியில வந்ததுக்கு அப்புறம் தான் கூட இருந்தவர்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படி என்பது அவங்களுக்கு தெரியும். அவங்களுடைய நல்ல மனசுக்கு அவங்க எதையுமே வெளியில வந்து காமிக்கல, யாரை பற்றியும் அவங்க தப்பா பேசல. ஸோ எக்ஸாக்ட்லி சேம் திங் வந்து தமிழ் சினிமாவில் அவங்களோட வளர்ச்சிக்கு ஆஹ், ஆஹ், தடையாகவும் சில பேர் வந்து அவங்கள விட நான் முன்னுக்கு வந்துடணும் அப்படின்னு ஆஹ், நிறைய வேலைகள் பண்ணுவதாக தகவல். ஸோ அதை பற்றி நம்ம வந்து பேசலாம், பேச உங்களுக்கு வந்து புரியும், சரிங்களா? அண்ட் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கவின் அவர்கள் படத்தில் மணி, மணி கவின் ஒரே படத்தில் அப்படின்ற மாதிரியும், க- அப்புறம் மணி அவர்களை வரவேற்க தயாராகும் கனடா அப்படின்னு வேற லெவலில் மணி அவர்களுடைய ரசிகர்கள் ஒரு லிஸ்டே வந்து போட்டிருக்காங்க. ஆஹ் அதெல்லாம் எப்படி நடக்கும் அப்படின்னு எனக்கு தெரியல. பட் அதை ந- அதெல்லாம் நடந்துச்சுன்னா அதை பார்த்து அதை கண்டிப்பாக நான் ஃபர்ஸ்ட் ஆளாக அதை பற்றி பேசுவேன். ஸோ அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். அடுத்தது வந்து பிரதீப் அவர்களிடம் பிரதீப் அண்ணா ரசிகர்கள் ஒரு கோரிக்கை, அப்புறம் பிரதீப் அவர்கள் எங்க அப்படின்ற மாதிரி டோக்கன், சரிங்களா? ஸோ இந்த விடயத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம், ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் வந்து அர்ச்சனா மேம் அவர்களுடைய பாடல். இப்போ சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டி இமான் சார் சார் அவர்கள் அர்ச்சனா மேம் அவர்கள் வந்து பிக் பாஸ் கொண்டாட்டத்தில் பாடின பாடல் சோசியல் மீடியாவில் அர்ச்சனா மேம் அவர்களுடைய ரசிகர்கள் வந்து இன்ஸ்டாகிராமில் போட்டதை அவர் வந்து பார்த்துருக்காரு ஸ்டோரியில், சரிங்களா? அதுக்கப்புறம் வேறு சில அஹ், நபர்கள் மூலம் வருகின்ற தகவலும் சரி, சோசியல் மீடியாவில் பார்க்கக்கூடிய மாதிரி விடயங்களும் சரி, அர்ச்சனா மேம் அவர்களுக்கு சினிமாவில் பாடுவதற்கு பல வாய்ப்புகள் போயிருக்கு, போய்க்கொண்டிருக்கு. பட் அதோட ரிசல்ட் வந்து வெளியில வரல. அர்ச்சனா மேம் அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னு வெளியில வரல அப்படின்ற மாதிரி தகவல் ஒன்று. கண்டிப்பா அர்ச்சனா மேம் அவர்கள் வந்து அவங்களுடைய வாய்ஸ் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான வாய்ஸ். அவங்களுடைய பாடலுக்கு அவங்களுடைய குரலுக்குன்னே ஒரு தனிப்பட்ட ரசிகர்கள் இருக்கு. ஸோ பெரிய நடிகர்களுடைய படத்தில் அர்ச்சனா மேம் அவருடைய வாய்ஸை கேட்க பல ஒரு கூட்டத்தோட நம்மளும் ஒருத்தராக இருக்கோம். அதை பற்றி ஒஃபிஷியலான அப்டேட் வந்தோடனே நான் அதை பற்றி சொல்கிறேன். பல பேர் கேட்டீங்க, ஸோ இமான் சார் அவர்கள் பார்த்தது உண்மையா அர்ச்சனா மேம் அவருடைய பாடலை? ஸோ நிறைய இடங்கள் இதை பற்றி சொல்லியிருக்காங்க, மெமியெல்லாம் போட்டிருக்காங்க அப்படின்னு. அது நூறு வீதம் உண்மை. ஏன்னா நம்மளுடைய நண்பர்கள் பல பேர் அந்த பேஜுக்கு அட்மினாவே இருந்தார்கள், அவர்களே நமக்கு காமிச்சிருந்தாங்க ஸ்டோரியில் இமான் சார் அவர்களே போய் பார்த்தது. அப்புறம் அர்ச்சனா மேம் அவர்களுக்கு நிறைய சான்சஸ், நிறைய கதைகள் போகுது. பட் அவங்க நல்ல கதைகளாக பார்த்து கொண்டிருக்காங்க. கண்டிப்பாக பாடல்களும் வந்து அதை பற்றி அப்டேட்களும் தொடர்ந்து வரும் அப்படி என்பதுதான் என்னுடைய அப்டேட், சரிங்களா? அண்ட் அதே நேரத்தில் கண்ணுக்கு தெரியாத எதிரிகள் அப்படின்னா வேற யாருப்பா, புள்ளி கேங் தான். அதாவது அர்ச்சனா மேம் கிட்ட பிக் பாஸ்ல தோத்தாச்சு, வாழ்க்கையிலையும் தோத்தாச்சு. அதாவது பிக் பாஸுக்கு வழி பிக் பாஸுக்குள்ள போய் போன போட்டியாளர்கள் அந்த நூறு நாளுக்கு அப்புறம் தான் அவங்களோட வாழ்க்கை. ஸோ இந்த புள்ளி கேங்கில் இருந்த எல்லாருக்குமே நெகட்டிவிட்டி தான், சான்ஸும் இல்லை, எதுவுமே இல்லை. பிக் பாஸுக்குள்ள போகும் முதல் விட்டது விட்ட குறை தொட்ட குறை அப்படின்னு இருந்ததோட அப்டேட் தான் இப்போ வந்தோடனே இருக்கு, சரிங்களா? வேற எதுவும் புதுசாக இல்லை. ஸோ அப்படி இருக்கக்குள்ள அந்த எஜமான் படத்தில் ஒரு வில்லன் வருவார்ல, நம்ம நெப்போலியன் சார் பண்ணியிருப்பாங்க. தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய எஜமான் படத்தில் நெப்போலியன் சார் வில்லனா பண்ணியிருப்பாங்க. அதில் அவர் ஒரு டயலாக் சொல்வார், கல்யாண வீடுனா நான் தான் அங்கே மாப்பிள்ளையா இருக்கணும், அப்புறம் இன்னொரு வீடுன்னா அங்கே நான் தான் இது இருக்கணும் அப்படின்னு. அப்போ அதே போல் எனக்கு கிடைக்காதது யாருக்குமே கிடைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி அர்ச்சனா மேம் அவர்களை பற்றி நெகட்டிவிட்டியை பரப்புறது, இரவரவா கதறது, அதுவும் மாயாவோட ஃபேன்ஸ் நாலு பொம்பளைங்க விசித்ரா அவர்களுடைய ரசிகர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு விசித்ரா அவர்களுக்கு ஒரு நெகட்டிவிட்டியை கொடுத்துக்கிட்டு அதே நேரத்தில் அவங்களுடைய பேரை அவங்களோட போட்டோ வச்சுக்கிட்டு அர்ச்சனா மேம் அவர்கள், பிரதீபண்ணா அவர்கள், அப்புறம் மணி அவர்கள், விஷ்ணு அவர்கள், தினேஷ் அவர்கள் அப்படின்னு மக்களிடம் நல்ல பேர் இருக்கிற நபர்களை காசு வாங்கி போட்டு நெகட்டிவ்ல பேசுறதுன்னு ஒரு பக்கம். அப்புறம் அர்ச்சனா மேம் அவர்களுக்கு வந்து சினிமாவில் வாய்ப்புகள் போகக்கூடாது அப்படின்னு தெரிந்தவர்கள் மூலம் பண்ணுவது அப்படின்னு நிறைய வேலைகள் வந்து நடக்குது. இந்த நெகட்டிவிட்டியை பரப்பி பொய்களை சொல்லி அப்படி ஒரு கூட்டமே பார்த்து கொண்டிருக்கு இந்த புள்ளி கேங்கு, அதுக்கு ஆதரவாக இருக்கிற கூட்டமே. ஸோ அர்ச்சனா அவர்கள் வந்து எப்படி விழுவாங்க அப்படின்ற மாதிரி ஃபேஸ்புக்கில் கூட ஒரு போஸ்ட் ஒன்று பார்த்தேன். ராஜு அவர்கள் வின் பண்ணிக்கலாம் இப்படி தான் இருந்துச்சு, இப்போ ராஜு எங்கே இருக்கார் அப்படின்னு தெரியல. ரித்விகா வின் பண்ணிக்கலாம் இப்படி தான் இருந்துச்சு, இப்போ ரித்விகா எங்கே இருக்காங்க அப்படின்னு தெரியல. ஸோ அப்படிதான் அர்ச்சனாவும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கண்டிப்பாக அர்ச்சனா அவர்கள் இந்த இதெல்லாத்தையும் தகர்த்தெறிந்து கொண்டு அவங்களுடைய படங்களோட பாடல்களோட அப்டேட் பேக் டு பேக் வரும். அதை ஃபர்ஸ்ட் ஆளாக நம்ம கொண்டாடுவோம், சரிங்களா? Wait and watch. Okay, அடுத்தது வந்து மணி அவர்கள். கண்டிப்பாக மணி அவர்களை பற்றி ஒரு நாளைக்கு பத்து டாபிக் கூட பேசலாம் போல இருக்கு. இன்று கூட சில ஆசிரமங்களுக்கு போயிருக்காரு. அண்ட் அவர்களுடைய ரசிகர்களை பார்க்க ரசிகர்கள் சந்திப்புன்னு நிறைய இடங்களுக்கு போயிருக்காரு. ஸோ சத்தியமாக எதிர்பார்க்கல மக்களே, எந்த ஒரு ரன்னருக்கும் எந்த ஒரு பிக் பாஸ் சீசன்லையும் சவுத்தில் நடந்த எந்த ஒரு ரன்னரும், எந்த தெலுங்கா இருக்கட்டும், மலையாளமாக இருக்கட்டும், கன்னடவா இருக்கட்டும், தம்ம நம்ம தமிழாக இருக்கட்டும், ஸோ எந்த ஒரு சீசன்லையும் அந்த ரன்னருக்கு இல்லாத அளவுக்கு வீட்டை இருக்க கூட சரி அவர் நிம்மதியாக ஒரு பத்து நிமிஷம் அப்பாடா அப்படின்னு இருக்கலாம் ஒரு அப்படின்னு எனக்கு கூட மனுஷன் நிம்ம டைம் இல்லாமல் திரிஞ்சு கொண்டிருக்காரு. அண்ட் இன்னும் ஒரு ஒன் வீக்கில் வந்து ஒன் வீக்கோ ஒரு பத்து நாள்லையோ ஆறாம் தேதி அப்படின்னா ஏழு எட்டு நாளில் கனடாவுக்கு பயணம், அங்கே நிகழ்ச்சி. ஸோ அப்படியே பறந்து கொண்டிருக்கார். இது தவிர்த்து அவருக்கு எக்கச்சக்கமான படங்களுக்கு கொரியோகிராஃப் பண்ண, டான்ஸ் ஆட, சப்போர்ட்டிங் ரோல் பண்ண, அப்புறம் இன்னொரு சர்ப்ரைஸ் ஒன்று வர இருக்கு அப்படின்னு வேற சொல்லியிருக்காரு. ஸோ அப்படி மணி அவர்கள் எங்கேயோ போயிட்டாரு. சரிங்களா? வைக்க வேண்டியவங்களை வைக்க வேண்டிய இடத்துல வச்சா படத்துல ஹீரோ வில்லனை எதிர்த்தா அந்த ஹீரோஸும் எங்கேயோ போகும். ஸோ இந்த பிக் பாஸ் சீசன் செவன்லயே ஒட்டுமொத்த மக்களாலும் வெறுக்கப்பட்ட நபர், ஒட்டுமொத்த சீசனுக்குமே வில்லி அப்படின்னா மாயாவும் அந்த புள்ளி கேங்கு. சரிங்களா? அந்த புள்ளி கேங்கை மணி அவர்கள் வைக்க வேண்டிய இடத்துல வச்சாரு. ஆ கண்டிக்கவே இல்லை. இப்படி அப்படி அந்த என்ன நான் பாட்டுட்டு லெஃப்ட்ல தட்டிட்டு போய்கிட்டே இருப்பேன் அப்படின்ற மாதிரி அந்த கூட்டத்தை வைக்க வேண்டிய இடத்துல வச்சாரு. மக்கள் அவர் டொப்பில் வச்சிருக்காங்க, சபாஷ் அப்படின்னு இருக்கு. ஸோ இப்படி இருக்கக்குள்ள மணி அவர்கள் வந்து கனடாவுக்கு போற போகக்குள்ள அங்கே அவரை அவரை ஏர்போர்ட்ல வெயிட் பண்ண, அப்புறம் அங்கே நிறைய இது இருக்குல்ல, அந்த ரோட்ல வந்து இதெல்லாம் பண்ணுவாங்கல்ல, இந்த டான்ஸ் ஆடுறது அப்படின்னு அது, அப்புறம் அங்கே இருக்கிற ரச யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸ், அப்புறம் அவருடைய ஃபேன்ஸ், அவங்க தனித்தனி அவரை மீட் பண்ணுறது அப்படின்னு இது, அப்புறம் அந்த ஃபங்க்ஷன் அவருக்கு மரியாதைகள் கொடுக்குறது அப்படின்னு ஒரு லிஸ்ட்டே போட்டு வச்சிருக்காங்க மணி அவருடைய ரசிகர்கள். கனடாவில் இருப்பவர்கள் அண்ட் அமெரிக்காவில் இருப்பவர்களும் கனடாவுக்கு போகிறாங்க இப்போ அவரை அவரை மீட் பண்ணுறதுக்கு அப்படின்னு. சி ஸ்பீச்லெஸ். சரிங்களா? வரித்தனமான செய்கை மணி மணி மாஸ்டர் அவர்கள். சத்தியமாக நான் எதிர்பார்க்கல இப்படி ஒருத்தர் ஒரு விஸ்வரூபம் எடுப்பார் அப்படின்னு. சபாஷ், சந்தோஷமா இருக்கு. சரிங்களா? ஓகே. அண்ட் அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மணி அவர்கள் கவின் அவர்களோட நடிக்கிறாங்களா அப்படின்னா அதை அதை பற்றி அப்டேட் எனக்கு இப்போதைக்கு தெரியாது. கவின் அவர்கள் கைவசம் மூணு படம், அதில் ரெண்டு படம் முடிஞ்சு இன்னொன்று வந்து போய்கொண்டிருக்கு. ஒன்று சதீஷ் அவர்கள் கொரியோகிராஃபர், நம்ம சதீஷ் அண்ணா அவர்கள், அவர் தான் டைரக்ட் பண்ணுற படம். அதில் கவின் அண்ணா அவர்கள், இளைய திலகம் பிரபு சார் அவர்கள், அவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. அந்த படத்தோட வேலையும் முடிஞ்சுது, முடிய போகுது. கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் பர்சன்ட் என்ன தான் இருக்கு அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டேன். அப்புறம் டேரக்டர் எலன் சார் அவர்களுடைய படம் ஸ்டாரு, அந்த படத்தோட வேலைகள் முடிஞ்சு டப்பிங் ஒர்க் வந்து போய்கொண்டிருக்கு. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நெல்சன் அண்ணா அவர்களுடைய தயாரிப்பில் ஒரு படம், மேபி நெல்சன் அண்ணா அவர்களுடைய தயாரிப்புலையோ அல்லது சதீஷ் அவர்கள் அந்த இதுலையோ நம்ம மணி அவர்களும் வந்து ஏதாவது கொரியோகிராஃபி பண்ணியிருக்கலாம், இல்லை ஏதாவது சப்போர்ட்டிங் ரோல் பண்ணியிருக்கலாம். பட் அதை பற்றிய ஃபுல் அப்டேட் எனக்கு தெரியாது. சரிங்களா? ஓகே. அடுத்தது வந்து நம்மளுடைய பிரதீப் அண்ணா அவர்கள் எங்கே அப்படி என்பதுதான். அண்ட் பிரதீப் அண்ணா ரசிகர்கள் பல பேரோட நம்ம தினமும் பேசி கொண்டு தான் இருக்கோம். அவங்க வைக்கிற ரிக்வஸ்ட் என்ன அப்படின்னா, அட்லீஸ்ட் வீக்கெண்ட் ஒரு டைமாவது இப்போ நம்ம பிரதீப் அண்ணா கிட்ட இருந்து ஒரு ட்வீட்டோ ஒரு போஸ்ட்டோ ஒரு வீடியோவோ ஒரு மெமியோ வந்தால் அது ஒரு ஆறுதலாக இருக்கும் அப்படின்ற மாதிரி. அதே நேரத்தில் அவருடைய ஃபேன்ஸோட அவர் வந்து தொடர்ந்து கனெக்டாக இருக்கணும் அப்படி என்பதுதான் பல பேரோட பல அட்மின்ஸோட விருப்பம். ஏன் அப்படின்னா சிம்பிள், புதுசு வந்தோன்னா பழசை மறந்துடுவாங்க. என்ன தான் நான் தீவிரமான ரசி ரசிகர், நான் டை ஹார்ட் ஃபேன், நான் என் தலைவனுக்காக இருப்பேன் அப்படின்னாலும் அது வாய் பேச்சு மட்டும்தான். ஏன்னா ரியாலிட்டி வேற.
பதினாறு கோடி ஓட்டில் வின் பண்ண ஆரி அர்ஜுன் அவர்கள் இன்று அவருடைய படம் வர்றதும் தெரியாது, படம் போகிறதும் தெரியாது. வேணும்னா நம்ம பேச்சுக்கு வேணும்னா சூப்பர் டூப்பர் ஹிட்டுப்பா அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ரியல்ல அது இல்லை, சரிங்களா? ஸோ அப்போ கவின் அண்ணா, ஈவன் பிரதீப் அண்ணா அவர்கள் வந்து கண்டிப்பாக வீக்லி ஒரு போஸ்ட்டோ அல்லது ஒரு மெமியோ அல்லது ஒரு ஸ்பேஸோ கனெக்டாக இருக்கணும் என்பதான் என்னுடைய விஷயம். ஏன்னா அவருடைய மனசுக்கு அவர் நல்லா இருக்கணும். ஸோ இனி குக் வித் கோமாளி அது முடிஞ்சோன்னா மேபி பிபி அல்டிமேட், அதுக்கப்புறம் அடுத்த சீசன் பிக் பாஸ், அடுத்த சீசன் பிக் பாஸோட ஒரு ப்ரொமோ வந்தோடனே இப்போ வந்த போட்டியாளர்கள் எல்லாரும் மறந்துடுவாங்க, எல்லா பேச்சுமே இல்லாமல் போயிடும். ஸோ அதனால் நம்ம இவங்க பிரதீபண்ணா ரசிகர்கள் பல பேர் சொன்னது கரெக்ட் அப்படி என்பதான் என்னுடையது. அவர்கிட்ட இருந்து வீக்லி ஏதாவது ஒரு அப்டேட்டை நானும் எதிர்பார்க்குறேன் எல்லார போலையும், சரிங்களா? ஓகே, அண்ட் அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கேட்கலாம், இப்போ கவினுக்கு அப்புறம் வந்து ஹரிஸ் கல்யாணுக்கு அவங்க மட்டும் எப்படி பிக் பாஸ்குள்ளே தான் போனாங்க, எப்படி அவங்க மட்டும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க அப்படின்னா, ஆக்சுவலாக கவின் அவர்கள் பிக் பாஸ்குள்ளே போகும்போதே அவருக்குன்னு ஒரு எக்கச்சக்கமான ரசிகர்கள் படை இருக்கு. அன்னைக்கு அவர் அதுக்கு முதலே அவர் ஆக்டர் சரவணன் மீனாட்சி அப்படின்ற வேட்டையன் அப்படின்ற ஒரு பேருக்கே எக்கச்சக்கமான ஃபேன் பேஸ் இருக்கு. ஹரிஸ் கல்யாண் அவர்களும் பிக் பாஸுக்குள்ள வரும்போது தெலுங்குல ரெண்டு மூணு படம் பண்ணியிருக்காரு. அண்ட் அண்ட் அவருக்கான பேக்ரவுண்டு நல்லா தான் இருந்துச்சு, சரிங்களா? பட் மீதி அதர்ஸோட கதையை வந்து வேற. ஸோ நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.